இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 139ல இருந்து 141 வரைக்கும் பார்க்கலாம். ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கு.
குல் அத்துஹாஜுனனா ஃபில்லாஹி வஹுவ ரப்புனா வ ரப்புக்கும் வ லனா அஅமாலுனா வ லகும் அஅமாலுக்கும் வ நஹ்னு லஹு முஹ்லிஸூன். அம் தகூலூன இன்ன இப்ராஹீம வ இஸ்மாயீல வ இஸ்ஹாக வ யஅகூப வல் அஸ்பாத்த கானு ஹூதன் அவ் நஸாரா குல் அஅன்தும் அஅலமு அமில்லாஹு வமன் அஅலமு மிம்மன் கதம ஷஹாதத்தன் இந்தஹு மினல்லாஹி வமா அல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கஸபத் வலகும் மா கஸப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன்.
வேர்ட் பை வேர்ட் பார்த்துடலாம். அத்தியாயம் 2 வசனம் 139. குல் கூறும், அத்துஹாஜுனா அப்படின்னா வந்து எங்களிடம் வாதிடுகின்றீர்களா, எங்களிடம் வாதம் புரிகின்றீர்களா. இங்க வந்துட்டு ஹாஜு அப்படின்ற வார்த்தை வருது இல்லையா? இந்த வார்த்தை வந்துட்டு ஹஜ்ஜில இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். ஸோ அந்த ரெண்டுக்கும் ஒரே வினை சொற்கள், இது மூலச்சொற்கள் தான். ஸோ அப்போ அந்த மூலச்சொற்கள் அடிப்படையில பார்க்கும்போது ஹஜ்ஜின்ற வார்த்தைக்குள்ள ஆர்கியூமெண்ட், ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறத நம்ம வந்துட்டு நம்ம மனசுல வச்சுக்கிறோம். ஏன்னா அப்பதான் வந்து ஹஜ்ஜை பத்தி நம்ம வசனங்கள் பேச வரும்போது அந்த வசனங்கள் உள்ள விஷயங்களை இன்னும் அழகா தெளிவா வைடா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அது உதவிகரமா இருக்கும். நம்ம இறைவன் பக்கம் திரும்பிய நிலையில ஒவ்வொன்றையும் நம்ம வாசிக்கும் போது அவன் அழகான முறையில நம்மளுக்கு தெளிவுகளை அதிகரித்து கொடுப்பான், தெளிவுபடுத்தி. இந்த இடத்துல வந்துட்டு எங்களிடம் வாதிடுகின்றீர்களா, நான் கடைசியா வர்ற நாங்கிறது வந்துட்டு எங்களிடம், ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய அலிஃப் அம்சா வந்து ஒரு கேள்வி நடையா ஆரம்பிக்குது. துஹாஜுனுனா அப்படின்னா வந்து நீங்கள் வாதிடுகின்றீர்களா எங்களிடம். பில்லாஹி அப்படின்னா இறைவன் குறித்து, இறைவனில், இறைவன் விஷயத்தில், இறைவன் குறித்து வந்துட்டு எங்களிடம் வாதிடுகின்றீர்களா. வஹுவ ரப்புனா, அவன்தான் வந்துட்டு, வஹுவ அப்படின்னா அவன், ரப்புனானா எங்கள் பரிபாலனன், அவன்தான் எங்கள் பரிபாலனன். வ ரப்புக்கும் உங்களின் பரிபாலனன். லனா அமாலுனா எங்களுக்கு எங்கள் செயல்கள், லனானா எங்களுக்கு, அமாலுனா எங்கள் செயல், எங்களுக்கு எங்கள் செயல்கள். வ லகும் உங்களுக்கு, அமாலுக்கும் உங்கள் செயல்கள், உங்களுக்கு உங்கள் செயல்கள். வ நஹ்னு லஹு முஹ்லிசூன். வ நஹ்னு அப்படின்னா மேலும் நாங்கள், லஹு அவனுக்கே, அவனிடமே அப்படின்னு சொல்லி அர்த்தம். லஹுன்னா முஹ்லிசூன்னா நேர்மையானவர்கள், சின்சியர், எக்ஸ்க்ளூசிவ்லி அப்படின்ற ஒரு அர்த்தம் வருது. முஹ்லிசூன் அதனுடைய அர்த்தங்கள் காமிக்கிறேன்.
இங்க சின்சியர் அப்படின்ற அர்த்தம்லாம் வருது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படின்ற ஒரு அர்த்தம் வருது, எக்ஸ்க்ளூசிவ்லி அப்படின்ற அர்த்தம்லாம் இருக்கு. ஸோ இதன் அடிப்படையா வச்சு அதுக்கு தமிழ்ல ஓரளவுக்கு நெருக்கமான வார்த்தையை நம்ம தேடும் போது நேர்மை அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்துட்டு நம்மளுக்கு வார்த்தை வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனுடைய உணர்வு தான் இங்க ரொம்ப முக்கியம். ஸோ நாங்க அவனுக்கே வந்துட்டு நாங்க உண்மையா இருக்க பாக்குறோம், அவனுக்கு சர்வத்தையும் பரிபாலிப்போம் எவனோ அவனுக்கு நாங்க வந்துட்டு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம். அவனை குறித்து நீங்க எங்களிடம் வாதிடுகின்றீர்களா? எங்களுக்கு எங்கள் செயல்கள், உங்களுக்கு உங்கள் செயல்கள், அவனுக்கு நாங்கள் உண்மையாக இருக்க நாடுகின்றோம், உண்மையாக இருக்கின்றோம் அப்படின்ற அடிப்படையில இந்த வசனம் வந்துட்டு முடியுது. அப்படி சொல்ல சொல்றான், குல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்ல சொல்றான். அடுத்த வசனம் பார்ப்போம். அம் ஆர் தகூலூன அல்லது நீங்கள் கூறுகின்றீர்களா, இன்ன நிச்சயமாக இப்ராஹிம் இஸ்மாயில் வ இஸ்ஹாக் வ யாக்கூப் வ வல் அஸ்பாத்த கானு ஹூதன் அவு நசாரா. இந்த இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபி, அப்புறம் வழித்தோன்றல்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு ஹூதனாகவோ அதாவது யூதராகவோ அவு நசாரா அல்லது நசாராக்களாகவோ தான் இருந்தாங்க. இல்ல ஏதோ ஒரு கம்யூனிட்டி, இந்த ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்ககிட்ட சொல்றீங்களா? ஏன் இந்த பாயிண்ட் ஏன் இந்த இடத்துல வருது அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்கள்ல என்ன வந்திருக்கு அப்படின்னா 135வது வசனத்துல நீங்க ஹூதுக்களாக அல்லது நசாராக்களாக, காமன் டிரான்ஸ்லேஷன் என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா யூதராகவோ கிறிஸ்தவராகவோ ஆகுங்கள், அப்பதான் உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு யாராவது சொல்றாங்க அப்படி நம்ம கிட்ட வந்து வாதம் புரியுறாங்க, சர்ச்சை பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான நம்ம அதனுடைய அதுக்கு நம்முடைய செயல்கள் வந்து எப்படி இருக்கணும், அது நம்மளுடைய பதில் எப்படி இருக்கணுங்கிறது 136வது வசனம் வந்துட்டு சொல்லி தரப்படுது. என்னன்னா இறைவனை கொண்டு சர்வத்தையும் பரிபாலிப்பவனோ அவனை கொண்டு எங்களுக்கு இறக்கி வைக்கப்படுவதையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் மற்றும் வழித்தோன்றல்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் மூசா மற்றும் ஈசாவுக்கு கொடுக்கப்பட்டதையும் மேலும் நபிமார்களுக்கு அவர்களது பரிபாலனம் வந்து கொடுக்கப்படுவதையும் நம்பிக்கை கொள்கின்றோம் அப்படின்னு சொல்ல சொல்றாங்களே. யாருக்கிட்டையும் நாங்க பிரிவினை செய்ய மாட்டோம், இன்னாரு பெருசு இவர் கீழே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இறைவனை கொண்டு அவங்கவுங்களுக்கு இறக்கி வைக்கப்படுறத அதுல எங்களுக்கு புரிதல் ஏற்படும் பொழுது அதுல நாங்க வந்துட்டு அதுல நல்ல விஷயத்தை நாங்க எடுத்துக்கொள்கின்றோம், யாருக்கிட்டையும் நாங்க பிரிவினை செய்யறதுக்கு இல்லை, சர்வ பரிபாலன் எவனோ அவனிடமே நாங்கள் சமாதானம் கொள்கின்றோம் அப்படின்ற அடிப்படையில பேச சொல்ல நீங்க அப்ப இப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு பதில இந்த மாதிரி ஒரு ஆன்சரை நம்ம வந்துட்டு ஒருத்தவங்க கிட்ட நம்ம சொல்றோம், நீங்க வந்து கிறிஸ்டியன் ஆகுங்க, இல்ல யூதர்களாக ஆகுங்க, இல்ல ஹாதுக்களாக ஆகுங்க, இல்ல நசராக்களாக ஆகுங்கன்னு அப்படின்னு சொல்லும் போது இந்த பதில 136வது வசனத்துல உள்ள பதிலை நம்ம சொல்லும் போது இன்னொரு பதில் அவங்க கிட்ட இருந்து வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கு. நீங்க சொல்ற இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி இவங்க எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் தான், இவங்க எல்லாம் யூதன் தான், யூதர்கள் தான், ஹாதுக்கள் தான், நசாராக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு அப்பதான் இந்த மாதிரி அப்படி கேட்கறாங்கன்னா அடுத்து என்ன பதில் சொல்லணுங்கிறத இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க வசனம் 140வது வசனம். அல்லது தக்கூலூன கூறுகின்றீர்களா, இன்ன இப்ராஹிம இஸ்மாயில இஸ்ஹாக யாக்கூப பாத்த கானு ஹூதன் அவு நசாரா. குல் கூறும், அப்படி சொல்றாங்க அப்படின்னா குல் கூறும், அ அன்தும் அலமு அமி அல்லாஹு. அ அன்தும் அப்படின்னா நீங்களா, அலமு அறிந்திருப்பது, அறிந்திருப்பது நீங்களா, அமி அல்லாஹு அல்லது இறைவனா, அவங்க ஹூதனா இல்ல நசாரா எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது நீங்க உங்களுக்கு தெரியுமா இல்ல இறைவனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கூற சொல்றேன். மன் அலுலமு மிம்மா கதம ஷஹாதத்தன் இந்தஹு மினல்லாஹி, இறைவனிடமிருந்து, மினல்லாஹினா இறைவனிடமிருந்து, இந்தஹி தன் தரப்பில், தன்னிடம் உள்ள, ஷஹாதத்தன்னா ஒரு சாட்சியம், அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு தெளிவு சாட்சியம் இருக்கும், தெளிவு வந்திருக்கும். அந்த சாட்சியத்தை கத்தமன்னா மறைக்கிறது, மிம்மன் கத்தம அப்படின்னா வந்துட்டு மறைப்பவனை விட அலுலம் அக்கிரமக்காரன் வமன் யார் அப்படின்னு சொல்லி வருது. வாசிக்கிறதா இருந்தா இறைவனிடமிருந்து தன்னிடம் உள்ள சாட்சியத்தை மறைப்பவனை விட அக்கிரமக்காரன் யார். இந்த வார்த்தை எப்ப நம்ம சொல்ல சொல்றான், இப்ராஹிம் நபி, ஈசா நபி இவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய பேரை சொல்லி இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியுமா, இறைவனுக்கு நல்லா தெரியுமா? இந்த இறைவனுக்கு தான் நல்லா தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அந்த விஷயத்தை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீங்க ஏன் பேசுறீங்க? இறைவனிடமிருந்து தன்னிடம் உள்ள சாட்சியத்தை, நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியாது. அவங்க இன்னும் சொல்ல போனா அத்தியாயம் 2 வசனம் 62வது வசனம்லாம் கடந்து தானே இப்ப 140வது வசனம் வந்திருக்கும். அதுல எல்லாம் என்ன போட்டிருக்கோம்னா, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கிறது இங்க முக்கியம் இல்லை, நம்பிக்கையோட, அதுவும் என்ன சொல்றது, சர்வத்தையும் பரிபாலிப்பவன் எவனோ அவன் மீத நம்பிக்கை கொண்டு அவன் நமக்கு வழிகாட்டுவான், அவன் நமக்கு வழிகாட்டணும், அவனிடம் நம்ம சமாதானம் கொள்ளணுன்ற அடிப்படையில ஒவ்வொரு செயலுக்கும் வந்துட்டு அதற்குன்னு ஒரு எதிர்விளைவு இருக்குது, ஃபியூச்சர் அதற்குன்னு ஒவ்வொரு செயலுக்கும் ஆகிரத்து இருக்குது, அதை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்றத கருத்துல கொண்டு தன்னுடைய செயல்களை அழகான முறையில சீர்படுத்தி கொண்டே வர்றாங்க அப்படின்னா அவங்க எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உணர்த்தப்பட்டுக்கிட்டு வருது. இறைவன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலை சார்பா பேசக்கூடியவன், செயல்படக்கூடியவன் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தப்படுது. இப்படி உணர்த்தப்பட்டும், இந்த சாட்சியம்லாம் உணர்த்தப்பட்டும் அதை மறைப்பவனை விட அக்கிரமக்காரன் யார் அப்படின்ற பல உணர்வுகள் வந்து இதுல வெளிப்படுது. அடுத்து வமா அல்லாஹு பி ஹாஃபிலின் அம்மா தமலூன். அம்மா தமலூன்னா நீங்கள் செய்வதை குறித்து, ஹாஃபிலின் அலட்சியமாக இறைவன் இல்லை. அம்மா அல்லாஹ். அடுத்தது 141வது வசனம். தில்க உம்மத்தும் கது ஹலத், இந்த சமுதாயம் வந்து திடனாக சென்று விட்டது. கது திடனாக, ஹலத் சென்று விட்டது. லஹா மா கசபத், அதற்கு அது சம்பாதித்தவை. மா கசபத் வலக்கும் உங்களுக்கு, வலக்கும் உம்மா கசப்தும் நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கு. வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அது குறித்து உங்களிடம் கேள்வி கேட்கப்பட மாட்டாது. வலா தஸ்அலூன். இதான் இத ஹோல் வசனங்களை முழுமையா வாசிப்போம். கூறும், இறைவனை பற்றி எங்களிடம் வாதிடுகின்றீர்களா? அவனே எங்கள் பரிபாலனன் மற்றும் உங்கள் பரிபாலனன். எங்களுக்கு எங்கள் செயல்கள், உங்களுக்கு உங்கள் செயல்கள். நாங்கள் அவனிடமே நேர்மையானவர்கள். ஏன்னா குறிப்பிட்ட ரிச்சுவல், குறிப்பிட்ட ரொட்டீன் இதை செய்யணும். ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு ரிச்சுவல், ஒரு ரொட்டீன்ஸ் வச்சிருப்பாங்க, வழிபாடுகள் அந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. இதை நீங்க செய்யணும் அப்படின்ற ஏதாவது ஒரு சர்ச்சை, வாதம் இதெல்லாம் வந்தது அப்படின்னா, ஏன் இறைவன் விஷயத்துல எங்ககிட்ட இப்படி வாதம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு, நாங்க என்ன செய்யறோமோ அது எங்களுக்கு. அதன் அடிப்படையில எங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு இறைவன் வந்து கூலி கொடுத்துட்டு இருக்கான். நாங்க என்ன பண்றோம்னா இறைவனுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில உங்களுடைய பதில் இருக்கட்டும் சொல்லித்தரோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீ நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பதில் வந்துட்டு இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் யாரா இருந்தாலும் நாங்க பிரிவினை செய்ய மாட்டோம். அவங்கவுங்களுக்கு இறைவன் தரப்புல இருந்து ஒரு விஷயம் இறக்கி அருளப்பட்டிருக்கு, அது பொதுவான விஷயமா இருக்கு, நாமளும் அதுல எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முன்மாதிரி இருக்குன்னா நாங்க அதை எடுத்துக்கொள்வோம், யார்கிட்டையும் நாங்க பிரிவினை செய்ய மாட்டோம், இந்த மாதிரிதான் நாங்க செயல்பட விரும்புறோம்ன்ற அடிப்படையில பதில் சொல்லும் போது அவங்க எல்லாமே வந்துட்டு யூதரா தான் இருந்தாங்க, அவங்க எல்லாமே ஒரு யகூதுகளாகவோ ஹாதுக்களாக தான் இருந்தாங்க, ஒரு நசாராக்களாக தான் இருந்தாங்க, ஒரு கிறிஸ்தவ சமுதாயமாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு நீங்க யகூதுகளாக ஆயிடுங்க இல்ல நசாராக்களாக ஆயிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வந்துச்சு அப்படின்னா, அறிந்திருப்பது நீங்களா அல்லது இறைவனா? அறிந்திருப்பது நீங்களா அல்லது இறைவனா?
இறைவனிடமிருந்து தன்னிடம் உள்ள சாட்சியத்தை மறைப்பவனை விட அக்கிரமக்காரன் யார்? இறைவன் தான் அறிந்தவன்றது எல்லா ஒவ்வொருத்தவங்களும் சாட்சியமா இருக்கும். நமக்கு நிறைய விஷயம் தெரியாம இருக்கும், பின்னாடி தான் தெரிய வரும். அதுக்காக தெரிய வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இன்னும் தெரிய வேண்டியது நிறைய இருக்கு. இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதே சமயத்துல ஒரு குறிப்பிட்ட சமுதாய அடிப்படையில இறைவன் கூலி வழங்குறது இல்லை, அவங்களுடைய குணத்தின் அடிப்படையில தான் அவங்க ஒருத்தவங்களுடைய மேன்மையும் சிறுமை அடைவதும் இருக்குது. நல்லபடியாக குணங்களை பண்படுத்தி வரும்போது அழகான முறையில மேன்மை அடைகிறாங்க. குணங்கள் சீர்கெடும் பொழுது சிறுமை அடைகிறாங்க, இழிவு வருது. இதுதான் வந்துட்டு ஃபேக்ட். ஸோ இந்த மாதிரி உண்மையை தெரிஞ்சும் மறைப்பவனை விட அக்கிரமக்காரன் யார்? இறைவன் நீங்கள் செயல்படுவதை விட்டும் அலட்சியமாக இல்லை, நீங்க செய்வது வந்து கவனிக்காம எல்லாம் இல்லை. இந்த சமுதாயம் திடனாக சென்று விட்டது. நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்க கூடிய இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இவங்களுடைய சமுதாயம் சென்று விட்டது. அது சம்பாதித்தவை அதற்கு, நீங்கள் சம்பாதிப்பவை உங்களுக்கு. அவர்கள் செயல்பட்டு வந்தவை குறித்து வினவப்பட மாட்டீர்கள். அவங்க ஏதோ ஒரு சமுதாயத்துல இருந்து ஏதோ ஒரு அவங்களுடைய சமூகத்துல ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு ரொட்டீன்ஸ், ஒரு ரிச்சுவல்ஸ் ஏற்பட்டிருக்கலாம். அந்த ரிச்சுவல்ஸ் தான் நீங்களும் செய்யணும், அந்த ரொட்டீன்ஸ் தான் நீங்களும் செய்யணுங்கிறதெல்லாம் உங்ககிட்ட விசாரிக்கப்பட மாட்டாது. இப்போ நம்முடைய தற்போதைய ஒரு காலைக்கு, அந்த காலத்துக்கு எந்த சமுதாயத்துல நம்ம இருக்கிறோமோ, எந்த நாட்டுல எந்த இடத்துல இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும், ஒரு சில ருட்டீன்ஸ், வழிபாடுகள் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அது நம்மளோட வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டுக்கோப்பா இருக்கிறதுக்கு அதுக்காக வந்து ஏற்பட்டிருக்கும். அதை நம்ம செஞ்சுட்டு வருவோம் வேண்டியதுதான். அதுல ஏதாவது துஷ்பிரயோகம் நடக்குதுன்னா அதை விட்டும் விலகி அழகான முறையில இறைவன் காட்டி தந்த வழியில நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீர்படுத்திக்கிட்டே வரும்போது இந்த நம்மளுடைய குண சீர்பாடு தான் முக்கியமே தவிர நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ ருட்டீன் பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் கேள்விகளா கிடையாது. அதை வச்சு உங்களுடைய குணம் சீர்பட்டுச்சா அப்படிங்கிறது தக்குவா, நம்முடைய தக்குவா பத்தி தான் வந்துட்டு கேள்வி. ஸோ இப்போ அவர்கள் செயல்பட்டு வந்தவை குறித்து நீங்கள் வினவப்பட மாட்டீர்கள். அந்த ரொட்டீன்லாம் செஞ்சு நீங்களும் வந்துட்டு பக்தியாளர்களாக தக்குவாதாரிகளாக ஆயிருக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அந்த செயல்களை குறித்து கிடையாது. என்னமாவது அதாவது இறைவன் காட்டி தந்த வழியில அறத்தின் அடிப்படையில செயல்பட்டு இந்த அறத்தின் அடிப்படையில செயல்படுறதுக்கு ஏதோ ஒரு ரொட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படலாம். அது இத்தனை மணிக்கு நம்ம எந்திரிப்போம், இதை நம்ம கொஞ்சம் வந்துட்டு இந்த நல்ல விஷயங்கள்லாம் படிச்சு பார்க்கணும், சில விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கணும். அப்ப ஏன்னா ஃப்ரீ டைமா இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு நம்மளோட எண்ணங்கள்லாம் பராக்கு பார்க்கறதுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது. ஸோ அப்போ அந்த இடத்துல சில விஷயங்களை நம்ம ஈடுபடுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டீன்ஸ் ஏதோ ஒன்று நம்ம ஏற்படுத்திக்கிறோம்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரொட்டீன்ஸ் அந்த மாதிரி ஏற்படுத்திக்கிடுவாங்க. ஸோ மித்தவங்களுடைய ரொட்டீன்ஸை குறித்து அவங்களுடைய செயல்கள் குறித்து நம்ம கிட்ட வினவப்பட மாட்டாது. நம்முடைய குணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய குணங்களை சீர்படுத்திக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம விருப்பத்தை காட்டணும், அதை சீர்படுத்திக்கிறதுக்கு இறைவன் பக்கம் எந்த அளவுக்கு திரும்பி நம்மளுடைய தெளிவுகளை அதிகப்படுத்திக்கிட்டோம், குணத்தை பண்படுத்திக்கிட்டோம், இதுதான் வந்துட்டு கேள்வியா நம்ம கிட்ட கேட்கப்படும். ஸோ அந்த மாதிரியான வினவப்படும் போது அழகான பதில் நம்ம கிட்ட அழகா குணம் பண்பட்டு இருந்துச்சுன்னா அந்த கேள்வி கணக்கு வந்து ரொம்ப லேசாக இருக்கும். இல்லை அப்படின்னா திருப்பி நம்ம குணம் பண்படுற வரைக்கும் அந்த கேள்வி வந்து நம்மளுக்கு ரொம்ப அது தண்டனை. ஏன்னா அது அந்த கேள்வியில வந்து நம்ம குணம் பண்படாத இருக்கும்போது திருப்பி பண்படுறதை நோக்கி தான் நம்முடைய வாழ்க்கை நகர்த்தப்படும். அதுல நம்ம கவனம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா ரொம்ப வலி வேதனை மிக்க ஒரு வாழ்க்கையாக அது அமையும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேண்டாம். அழகான முறையில லேசான முறையில சொல்லும் போதே கவனிச்சு சீர்பட்டு எந்த ஒரு இறை செய்திகளுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தாம அழகான முறையில சமாதானத்தை விரும்பக்கூடியவர்களாக, அந்த சர்வ பரிபாலனத்தில் நம்ம சமாதானம் கொள்பவர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.